Hi friends, welcome to Yuga Collections. நான் உங்கள் வித்யா ஃப்ரம் பொள்ளாச்சிங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன சொல்கிறது, Sumitra silk cotton saree. Last time வந்து லாஸ்ட் வீக்கில் நம்ம சுமித்ரா சில்க் காட்டன் சாரீ போட்டிருந்தோம். அது டிசைன் வேறு சூப்பராக இருந்தது. அண்ட் எல்லாமே ஃபுல்லாகவே உங்களுக்கு காலி ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் வந்து அதில் ரீஸ்டாக் வருமானு கேட்டுகிட்டே இருந்தாங்க. பட் நான் ரீஸ்டாக் எடுக்க ட்ரை பண்ணும்போது எனக்கு அந்த டிசைன்ஸ் ஃபுல்லாகவே கிடைக்கல. ஸோ வேறு டிசைன் கிடச்சிருக்கு சுமித்ரா சில்க் காட்டன்ஸில். ஸோ பார்க்கலாம். இதுவும் சூப்பராக இருக்குது. கலர்ஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்ம கலெக்ஷன் இது. Just eight fifty. எப்படி இருக்குது பாருங்கள், உள்ள ஃபுல்லாக டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. செமையாக இருக்கா? ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வா இது ஜி ஜிபே பண்ணும்போது, கூகுள் பே பண்ணும்போது, எனக்கு ஆர்டர் பண்ணும்போது, பேமெண்ட் பண்ணும்போது கூகுள் பே நம்பர் கேட்பீங்க, ஜிபே நம்பரு. அது வந்து யுகா கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற பேர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லாமல் வேறு பேரில் பண்ணாதீங்க. உங்கள் நேம் தான் இருந்தது மேடம், அதனால் பண்ணிட்டேன், வாட்ஸ்அப் நம்பரில் பண்ணிட்டேன், இதே தான் அப்படின்னு நினச்சி பண்ணிட்டேன் அப்படி சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு அது சேவிங் அக்கௌண்ட்டு, நீங்கள் அதில் பண்ணக்கூடாது. கரண்ட் அக்கௌண்ட், பிஸ்னஸ் அக்கௌண்ட் வந்து யுகா கலெக்ஷன் தான், அதில் தான் நீங்கள் எனக்கு பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மாற்றி பண்ணுனா எனக்கு ஆடிட்டிங்கில் ப்ராப்ளம் வரும். அதுக்காக தான் நம்ம சொல்கிறது, புரிஞ்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான கலர் அண்ட் டிசைன். கட்டும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. சுமித்ரா சில்க் காட்டன் சாரீஸ். ஓகேங்களா? நல்ல அழகு டிசைன் பாருங்கள், பார்டர் பாருங்கள், செம்மையாக இருக்கா? நல்ல அழகு பார்டரு அண்ட் டிசைனும் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் மெட்டீரியல் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்ல லைட் வெயிட்டுங்க. எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டிக்கலாம். நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நல்ல ஒரு ரிச்சான சாரீங்கிற மாதிரி உங்களுக்கு நல்லா எடுப்பாக இருக்கும். ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கட்டிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் ஆல்சோ நமக்கு தகுந்த மாதிரி ஃப்ளோ ஆகும். எப்படி வேணாலும் மடிப்பெடுத்து கட்டிக்கலாம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். பல்லு பார்ட் பாருங்கள், தெரியுதா? நல்லா நீட்டாக. இது வந்து பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. டிசைன் ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸ். ஸோ பாருங்கள், டிசைனோட உங்களுக்கு கைக்கு பார்டரும் வரும்போது ரிச்சாக செம்மையாக இருக்கும் சாரி. ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ். சூப்பரான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது சாரி.
நீட்டாக இருக்கா?
ப்ளவுஸ் ப்ளவுஸ் வச்சு காமிக்கல, காமிச்சிட்டிங்க.
காமிச்சிட்டு அடுத்த அழகு கலர் ப்ளூ எப்படி இருக்கு பாருங்க. மேலே வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் தான் வரும். எல்லா சாரீ சேம் டிசைன் தான். நம்ம இப்போ வந்து ஒரு ஃபைவ் சாரீஸ் பார்க்க போகிறோம். அதில் எல்லாமே சேம் டிசைன், எல்லாமே ஒன்று தான், கலர்ஸ் மட்டும் மாறும். ஸோ பிடிச்ச கலர்ஸ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இது வந்து அப்பர் பார்டர், கீழ் பார்டர் வந்து நல்ல கிராண்டாக ரிச்சாக இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன் இது. Light weight normal wash, starch அவசியம் இல்லை. சூப்பரான கலெக்ஷன். நீட்டாக இருக்கா? செம க சாரீங்க, சில்க் காட்டன் சாரீ. நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன், ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டிக்கு பட்டாசான சாரீ. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, எல்லா ஏஜ் குரூப்பும் கட்டுற மாதிரி ஒரு அழகு சாரீ. ஆனியன் பிங்க் மாதிரி ஒரு சாரீ. பிடிச்சிருக்கா? கலர் நல்லா கரெக்டாக தெரியுதுல்லம்மா? சூப்பரான பார்டர், சின்ன பார்டர் மேலே. And all over saree same design தான் வரும். பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ். ஓகேங்களா? எல்லா சாரிலையும் இதே ப்ளவுஸ் தான் டிசைன். ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன். கலர் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷனுங்க. நல்ல ஃப்ளோவாகும். நம்ம இஷ்டம் போல் மடிப்பு எடுத்து கட்டவோ எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஈஸியாக நம்ம வியர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சாரீ. கொஞ்சம் சிந்தட்டிக் டைப்லையெல்லாம் நம்ம வியர் பண்ணிக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி சாரீ தான். நல்லா ஃப்ளோ ஆகுது. பட் இது வந்து சில்க் காட்டன் சாரீ. நல்ல ஒரு சாஃப்ட்னஸ், நல்ல சாஃப்ட். பார்த்திங்கன்னா சாஃப்ட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல சாஃப்ட்டு. அண்டு வியர் பண்ணால் நல்லா ரிச்சாக இருக்கும். காரணம் வந்து இந்த பார்டர் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, எடுப்பாக. பாருங்கள், நீங்களே பாருங்கள், வச்சு காட்டும் போதே பாருங்கள், ரெண்டு சைடும் பார்டர் வரும்போது நல்ல ஒரு ரிச்சான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ. அண்ட் ஆல்சோ கலரும் பட்டாஸாக இருக்குது. நீட்டாக இருக்கா?
ப்ளவுஸ் வந்து இதுதான். எல்லா சாரீலையுமே சேம் டிசைன் ப்ளவுஸ் தான். சேம் டிசைன் தான் சாரீ ஃபுல்லாக பாருங்கள். இதுலேயும் அதே தான். இது வந்து ப்ளவுஸ். கைக்கு பார்டர் வந்து பெரிய பார்டர் கீழே வரும், சின்ன பார்டர் மேலே வரும். உங்களுக்கு எந்த பார்டர் வேணுமோ நீங்கள் அது வச்சுக்கலாம் கைக்கு. நல்ல அழகு கலர். பல்லு பார்ட் டிஃப்ரெண்ட்டான க்ரீனு, நல்லா அழகாக இருக்குது க்ரீன். இந்த க்ரீன் வந்து நல்லா எடுப்பாக அழகாக இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது க்ரீனு. எப்படி பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அழகுனா அழகு, ரொம்ப அழகான சாரீ, செம்மையாக இருக்குது பாருங்கள். ஆல் ஓவர் சாரீ இதுதான் டிசைன். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு மடிப்பெடுத்து கட்டும்போது பட்டாசாக இருக்கும். நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. Just eight fifty budget friendly ப்ரைஸில் நல்லா ரிச்சான லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சில்க் காட்டன் சாரீ. நல்லா சாஃப்ட்டும் கூட, ரெகுலர் வாஷ் கூட, கஞ்சி தேவையே இல்லை, ஸ்டார்ச் தேவையில்லை, no need starch. Peach colour நல்லா எடுப்பாக இருக்கும். பொதுவாக பீச் கலர்னாலே நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். ஏன்னா அது நம்ம கட்டும்போது அவ்வளோ எடுப்பாக நம்மளை அழகாக காட்டும். ரெட்டு கூட சிலர் வாங்க யோசிப்பாங்க, நான் அடிக்குமோ என்னமோன்ட்டு. பட் பீச் கலர் வந்து நல்ல மைல்டாக ஒரு பிங்க் அண்ட் ரெட்டு கலந்த மாதிரி வரனால செம்மையாக இருக்கும் கலர். எல்லா கலர், அதாவது கருத்தாள் செவத்தாள் எல்லாருமே கட்டிக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கலர். பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. Pallu part and blouse. Blouse இதே டிசைன் தான் எல்லா சாரியும் வரும். கைக்கு பெரிய பார்டரும் வருது. ஒரு சைடு வந்து உங்களுக்கு இந்த பார்டர் வந்து பெரிய பார்டர் வரும். இன்னொரு சைடு வெறும் இந்த சின்ன பார்டர் மட்டும்தான் வருது. இந்த அந்த க்ரீன் இந்த இந்த க்ரீன் டிசைன் வரல ஒரு இன்னொரு சைடு ப்ளவுஸ்க்கு. ஸோ நீங்கள் எந்த பார்டர் உங்களுக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நல்லா கிராண்டாக ரிச்சாக இருக்கணும் அப்படின்னா இந்த பார்டர் வச்சுக்கோங்க கைக்கு, அப்போ தான் அழகாக இருக்கும். இது சிம்பிளாக நீட்டாக இருந்தால் போதும் அப்படின்னா இந்த சின்ன பார்டர் வச்சுக்கலாம் கைக்கு. ஸோ சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. நல்ல அழகு கலர் அண்ட் டிசைன். ப்ளவுஸும் செம்மையாக இருக்குது. சாரீ ஃபுல்லாக டிசைன் ரொம்பவே அழகு, ட்ரீ டிசைன் நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம்ம கலெக்ஷன். நல்லா மடிப்பு எடுத்து கட்டினாலும் ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர்லாம். நல்லா இருக்கா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு சாரியும் அழகாக இருக்குது. சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.